வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே இந்த முகநூல் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த மே மாத வாழ்த்துக்கள். நான்கு மாதம் வராத ஆசீர்வாதங்கள் இந்த ஐந்தாம் மாதத்தில் வருவதாக என்று சொல்லி உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்தை நாம் தியானிக்கலாம். ரோமர் எழுதின நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் கடைசி பகுதியை வாசிக்கும் பொழுது, இயேசு சர்வத்திற்கும் மேலான தேவன். இந்த மே மாதத்திலே உலக இரட்சகராம் உயிர்த்தெழுந்த இயேசு உங்களுக்கு மேலானவராக இருப்பார். எனக்கு அன்பானவர்களே, ஆகவே கலங்க வேண்டாம். கர்த்தருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். உபாகமம் இருபத்தெட்டு பதினாலு சொல்லுகிறது, நீ கீழாகாமல் மேலாவா என்று வாசிக்கிறோம். ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்திற்குள்ளே, ஒரு மேலான நிலைமைக்குள்ளே உங்களை கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். கீழ்த்தரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற, கீழ்த்தரமான ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டிருக்கிற உங்களை ஒரு மேலான உயர்வுக்கு நேராக ஆண்டவர் நடத்தப் போகிறார். சங்கீதம் நாற்பது பன்னெண்டு வாசிக்கும் பொழுது, எண்ணிக்கைக்கு மேலான தீமைகள். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் வாழ்க்கையில் எண்ணிக்கைக்கு மேலான தீமைகள். உங்கள் மேல் ஆசீர்வாதத்துக்கு பதிலாக, இரக்கத்துக்கு பதிலாக, கிருபைக்கு பதிலாக உங்கள் மேல் தீமைகள், உங்கள் மேல் சாபங்கள், உங்கள் மேல் பாவங்கள், இவை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி உங்களை மேலான நிலைமைக்குள்ளே கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். சங்கீதம் நாற்பது ஐந்தை வாசிக்கும் பொழுது எண்ணிக்கைக்கு மேலான அதிசயங்கள் நடக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். சங்கீதம் இருபத்தி ஏழு ஆறை வாசிக்கும் பொழுது சத்துருக்களுக்கு மேலாக உன் தலையை உயர்த்துவார். சத்துருக்களுக்கு கீழாக உன் தலை கவிழ்ந்த நிலையிலே, தலை குனிந்த நிலையிலே இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த மாதம் சத்துருக்களுக்கு மேலாக உன் புருஷனின் தலையை உயர்த்துவார். உங்கள் பிள்ளைகளின் தலைகளை ஆண்டவர் உயர்த்துவார். பிரியமானவர்களே, இயேசு மேலானவர். ரெண்டு காரியங்களை ரத்தின சுருக்கமாக தியானிக்கலாம். ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பத்திலிருந்து பதிமூணு வரைக்கும் வாசிக்கும் பொழுது அங்கே ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு ஒரு மேலான ஆசீர்வாதம் கொடுக்கும்படி இயேசு மேலாக நின்றார் என்று வாசிக்கிறோம். தகப்பனுடைய பாசத்தை இழந்து, தாயினுடைய மேன்மை இழந்து, சகோதரருக்கு பயந்து உயிர் பிழைக்கும்படி, உயிர் வாழும்படியாக யாக்கோபு எனப்பட்டதான ஒரு மனுஷன் நடந்து போய் கொண்டிருக்கிறார். நடக்க நடக்க கால் வலிக்க ஆரம்பித்து விட்டது. காலையில் இருந்து மாலை வரை நடக்கிறான். சூரியன் அஸ்தமித்து விட்டது. என்ன செய்வேன், எது செய்வேன்? ஒரு பக்கம் சகோதரனுடைய கோபத்தின் சிவந்த கண்கள், ஒரு பக்கம் தாயினுடைய பாசத்தின் கண்கள், ஒரு பக்கம் தகப்புடைய ஏக்கத்தின் கண்கள் நிறைந்தவனாய் இருக்கும் பொழுது சூரியன் மறைந்து விட்டது. தூக்கம் ஒரு பக்கம் அலை மோதுகிறது. உடனே அவ்விடத்தில் இருக்கிற ஒரு கல்லை எடுத்து தலையணையாக வைத்து அவன் நித்திரை செய்தான். தூங்கி கொண்டிருக்கும் பொழுது ஒரு சொப்பனத்தை அவன் கண்டான். ஒரு ஏணி வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஏணிக்கு மேலாக ஒருவர் நிற்பதை கண்டான். அவர்தான் கர்த்தர். மேலாக நின்று, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி யாக்கோபுக்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். எனக்கு என் மாணவர்களே, இயேசு மேலாக நின்று அவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஒரு திறக்கப்பட்ட வானத்தை பார்க்கிறான். நான்கு மாதமாக மூடப்பட்ட வானமா, மூடப்பட்ட கதவுகளா, மூடப்பட்ட வேலைகளா, மூடப்பட்ட வருமானங்களா? கலங்க வேண்டாம். ஒரு தனிப்பட்ட மனிதனாயிருந்த யாக்கோபுக்கு ஆசீர்வாதம் திறக்கும்படி வானத்துக்கு மேலாக இயேசு நின்றார். இது எதை குறிக்கிறது? அவனுடைய எதிர்காலத்தின் ஆசீர்வாதங்களை உறுதி செய்யும்படியாக. மறுபடி சொல்கிறேன், யாக்கோபுடைய எதிர்காலத்தின் ஆசீர்வாதங்கள் உறுதிப்படுத்தும்படியாக அன்றைக்கு ஒரு வானம் திறக்கப்பட்டது. இந்த மே மாதத்திலே உன் பிள்ளைகளுடைய எதிர்காலம் உறுதிப்படுத்தும்படியாக ஒரு வானம் திறக்கப்பட போகிறது. இயேசு அந்த ஏணிக்கு மேலாக நின்று எப்படி யாக்கோபினுடைய எதிர்காலம் உறுதிப்படுத்தும்படியாக ஒரு வானத்தை திறந்தாரோ, அதே போல உங்களுடைய எதிர்காலம் ஆசீர்வதிக்கும்படியாக உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வானம் திறக்கப்படும். ஆசீர்வதிக்கும்படி திறக்கப்பட்ட வானம். இரண்டாவதாக ஏசாயா புஸ்தகம் அறுபத்தி நாலாம் அதிகாரம் ரெண்டிலிருந்து நான்கு வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது அவசரத்து நிமித்தம் திறக்கப்பட்ட வானம். இயேசு மேலானவர், மேலான இயேசு உன் எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படும்படியாக, உன் எதிர்காலம் உறுதிப்படுத்தும்படியாக ஒரு வானத்தை திறக்கிறார். இரண்டாவதாக உன் அவசரத்தின் ஆசீர்வாதத்திற்காக ஒரு வானத்தை கர்த்தர் திறக்கிறார்.
வானத்தை கிழித்திறங்கி உருக்கம் அக்கினி எரிய பண்ணுமா போலவும் அக்கினி தண்ணீரை பொங்க பண்ணுமா போலவும் உம்முடைய சமூகத்தில் பர்வதம் உருகி போயிற்று என்று வாசிக்கிறோம். கிழித்து இறங்குகிறார். எனக்கு மாணவர்களே, ஃப்ளைட்டில் பிரயாணம் பண்ணும் பொழுதோ அல்லது சில மாடிகளில் ஏறும் பொழுதோ அங்கே எக்ஸிட் என்று சொல்லி ஒரு வழி வைத்திருப்பார்கள். அது அவசர வழி. இந்த மே மாதத்திலே உன் அவசரத்தின் தேவைகளை ஆண்டவர் அறிவார். உன் அவசரத்தின் வேலையை ஆண்டவர் அறிவார். உன் பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேண்டிய கட்டணத்தை ஆண்டவர் அறிவார். குடும்பத்தின் அவசர தேவை, புருஷனின் அவசர தேவை, மனைவின் அவசர தேவை, தனிப்பட்ட அவசர தேவை. இந்த அவசர தேவைக்கு நிமித்தமாக எங்கெங்கேயோ போனாய், யார்திலே கையேந்தினாய், யாருமே உனக்கு கொடுக்கவில்லை. இங்கே வாசிக்கிறோம், உன் அவசரத்தை நிமித்தமாக உனக்கு ஒரு வானம் திறக்கப்பட போகிறது. எனக்கு மாணவர்களே, கலங்க வேண்டாம். ஆசீர்வதிக்கும் இயேசு மேலானவர். ஆசீர்வதிக்கும்படியாக உன் எதிர்காலம் எதிர்காலத்தின் ஆசீர்வாதம் உறுதிப்படுத்தபடியாக திறக்கப்பட்ட வானம் உன் அவசர தேவைகள் நிறைவு செய்யும்படியாக திறக்கப்பட்ட வானம். இந்த ரெண்டு காரியங்களிலும் இயேசு மேலானவராக நின்று கொண்டிருக்கிறார். என் இயேசு மேலானவர். உன்னை உயர்த்துவதற்கு இயேசு மேலானவர். நாம் ஜெபிக்கலாமா? இப்பொழுதும் என்னுடைய மனைவி இந்திரா வின்சென்ட் அவர்கள் உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்க போகிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இருக்கிற இடங்களிலே கண்களை மூடிக்கொள்ளுங்கள். எனக்கு மனவுடைய உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. ஆமென்.
ஜெபிப்போம். மகா இரக்கம் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான மாதத்தின் முதல் நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த மாதத்திற்குரிய சகல தேவைகளையும் கர்த்தர் நீர் சந்திப்பீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மெய் துதிக்கிறோம், மெய் துதிக்கிறோம், மெய் துதிக்கிறோம். வானத்திற்குரிய மேலான சகல ஆசீர்வாதங்களினாலும் ஆண்டவரே, இந்த மாதத்திலே நீர் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன், நீ கீழாவாமல் மேலாவாய் என்று சொன்னீங்களே கர்த்தாவே. இந்த ஐந்தாவது மாதத்தில் கர்த்தாவே மெய் துதிக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே மெய் துதிக்கிறோம். நீர் மேன்மைப்படுத்துங்க என்று ஜெபிக்கிறேன், கனப்படுத்துங்க என்று ஜெபிக்கிறேன். எல்லா நிலையிலையும் ஆண்டவரே மெய் துதிக்கிறோம். இந்த மே மாதம் உம்முடைய பிள்ளைகள் சிறந்திருக்கட்டும் என்று ஜெபிக்கிறோம், சிறப்பாயிருக்கட்டும் என்று ஜெபிக்கிறோம், வாழ்ந்திருக்கட்டும் என்று ஜெபிக்கிறோம். ஒரு குறைவில்லாதபடிக்கு இந்த மாதம் முழுவதும் பத்திரமாக பாதுகாத்து கர்த்தர் நடத்துவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நான்கு மாதங்கள் நடத்தினதை காட்டிலும் இந்த ஐந்தாவது மாதம் மேன்மையாய் நடத்துங்கய்யா.
குறையில்லாமல் நடத்துங்க சுவாமி. உம்மை துதிக்கிறோம். வியாதி இல்லாம ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். அப்பத்திற்கும் தண்ணீருக்கும் குறையில்லாமல் ஒவ்வொரு பிள்ளைகளை நீ நடத்துங்க என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் நடத்துவீராக என்று ஜெபிக்கிறோம். இந்த மாதத்திலே அவர்கள் செய்கிற தொழில், வேலை, வருமானங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும் என்று ஜெபிக்கிறோம். செல்லும் இடமெல்லாம் பாதுகாப்பை நீங்க தாங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். யாக்கோப்புக்காக அன்றைக்கு வானம் திறக்கப்பட்டது போல இன்றைக்கும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே வானத்தை கர்த்தர் திறந்து ஒவ்வொருவருக்கும் வேண்டிய மட்டும் நீர் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். வானத்திற்குரிய ஆசீர்வாதங்களினாலும் பூமிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் உம்முடைய ஜனத்தை கர்த்தர் நிரப்புவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. நீங்க அப்படி செய்ய போகிறதற்காக உமக்கு நன்றி சுவாமி. இந்த மாதத்தில் பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்கள் ஆசீர்வதித்து நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்மை துதிக்கிறோம். ஒரு ஆண்டு முழுவதும் பாதுகாத்து கூட ஒரு ஆண்டை காணும்படி உதவி செய்த ஆண்டவர் இந்த புதிய ஆண்டை கண்டிருக்கிறபடினாலே இந்த புதிய மாதம் முழுவதும், இந்த புதிய ஆண்டு முழுவதும் அதிசயமாய் கர்த்தர் அற்புதமாய் ஒவ்வொருவரையும் நீங்க பாதுகாத்து நடத்துவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்ய போகிறீங்க, அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த மே மாதத்தின் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். காலேஜ் பீஸ் கட்டணும், ஸ்கூல் பீஸ் கட்டணும். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொரு தேவைகளையும் கர்த்தர் நீங்க சந்திப்பீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை குறைவுபடாது என்று சொன்னீங்கப்பா. இந்த மாதம் முழுவதும் ஒரு குறையும் வராதபடிக்கு சம்பூர்ணமாய் கர்த்தாவை சாப்பிட்டு மிச்சம் எடுக்கும்படி கர்த்தர் உதவி செய்வீராக. நீங்க அப்படி செய்ய போகிறீங்க, அதற்காக உமக்கு நன்றி. அதற்காக வானம் திறக்கப்படுகிறதற்காக உமக்கு நன்றி. வானத்திற்குரிய ஆசீர்வாதத்தினால ஒவ்வொரு குடும்பங்களையும் பிள்ளைகளையும் நிரப்பி ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தும், சாட்சியாய் நிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.